Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி முருங்கைக்காய் சதை தொக்கு. முருங்கைக்காய் தொக்குக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து முருங்கைக்காய் இருக்கும், இப்படி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் எள், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். நான் குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் இந்த முருங்கைக்காய் வெட்டி வச்ச முருங்கைக்காயெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இதை வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து பிரித்து இதில் உள்ள இந்த சதைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அப்படியே எடுத்து ஸ்பூனை வச்சு எடுத்துட்டோம்னா வந்துடும். அதை பூரா எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி எடுத்தோம்னா சதைப்பகுதி எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி எடுத்து ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முருங்கைக்காயில் உள்ள அந்த சதைப்பகுதி எல்லாம் எடுத்துட்டேன். இந்த பல்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபுல்லாக எடுத்துட்டேன். அது பாருங்கள், ஒரு பவுல் நிறைய வந்திருக்கு. அடுப்பில் இரும்பு கடாய் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு இதை மட்டும் எடுத்துடலாம். இதில் இந்த மிளகாய் வத்தலை இதுலேயே சேர்த்துடலாம்.
இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த மல்லி விதைகளை சேர்த்துட்றேன். கருவேப்பிலை ரெண்டு மூணு கொத்து சேர்த்துருக்கேன். நல்லா ஓரளவு வதங்கிடுச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த எள்ளை சேர்த்துடலாம். அடுப்பு சிம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். அந்த மாதிரி இந்த வெந்தயத்தையும் இதிலே சேர்த்துட்றேன். கடுகு அதையும் சேர்த்துட்றேன். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே அது வெந்துடும். இது அப்படியே ஆறட்டும். நான் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த வறுத்து வச்ச சாமான் தான் ஆறிடுச்சு. நான் இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி இந்த வெங்காயம் மிளகா வத்தெல்லாம் வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு த எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துட்றேன். இந்த உளுந்து பருப்பு சேர்க்குறேன். நல்லா அது வந்து ரோஸ்ட் ஆகட்டும். இந்த கருவேப்பிலையும் சேர்க்குறேன்.
நம்ம இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துடலாம். நான் நல்லா கிண்டி விட்டுடலாம், வேகட்டும். இதில் நல்லா வதங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அந்த புளியை வந்து திக்காக கரைச்சி இதோட சேர்த்துடலாம். நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நம்ம கலந்து அதில் ஊற்றிடலாம். புளி இன்னும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ வந்து திக்காக இருக்கிறது வந்து கொதிக்கட்டும். புளி இன்னும் கொஞ்சம் கரைச்சி இந்த மிக்சி ஜாரையும் கழுவி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றுறேன். அது நல்லா கொதித்து இந்த பச்சை வாசனை பூரா போகட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் மிளகா பொடி சேர்த்துருவோம். தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, ஒரு அரை டீஸ்பூன் அதில் சேர்த்துட்றேன். பெருங்காய பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இந்த ஓரங்கள்லாம் பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துடலாம். முருங்கைக்காய் சதை பகுதிக்கு சேர்த்தே நான் உப்பு சேர்க்குறேன். புளி சேர்த்துருக்கிறதுனால அந்த எரிப்பு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து என்ன செய்கிறோம், நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த பல்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துடலாம்.
உள்ளே உள்ள சதை விதை எல்லாமே எடுத்துக்கலாம் நம்ம. அது ஏற்கனவே ஆல்ரெடி வெந்தது தானே. இந்த குக்கரில் வேக வைக்கும்போது அது முருங்கைக்காய் வெந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதில் சேர்த்துட்றேன். இது நல்லா கொதித்து கொஞ்சம் கட்டி ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த மசாலா எல்லாம் வந்து ஒன்றா கலந்து சேர்ந்து வரட்டும். நம்மளுடைய தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு மேலே எப்படி வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து செமையாக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் விடணும்னா விடலாம். நான் எனக்கு இதுவே போதும், அதனால நான் ஒன்றும் விடலை. நம்மளுடைய முருங்கைக்காய் சதை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு வந்து இந்த முருங்கைக்காயில் உள்ள சதைப்பகுதி நீக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி இதில் வந்து சீசனில் தான் நமக்கு இந்த காய் நிறைய கிடைக்கும். அதனால் நீங்கள் எப்பவும் செய்யாமல் செய்கிறது மாதிரி செய்யாமல் இந்த தடவை ஒரு தடவை வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து இரும்பு சத்து நிறையா இருக்குது, நார் சத்து இருக்கிறதுனால இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.